அந்த வானத்தை போல மனம் படைச்ச மாமியாரே, சின்ன பொண்ணு மாமியாரே, அஞ்சு பைசாவுக்கு கூட வக்கு இல்லாத மாமியாரே, எனக்கு வச்ச மாமியாரே. ஹலோ, இப்ப எதுக்கு எங்க பாட்டிய ஒண்ணுத்துக்கும் வக்கு இல்லாதவங்கன்னு சொல்றீங்க? இப்படி எல்லாம் பேசுனா எனக்கு கெட்ட கோபம் வரும். எவடி அவ கெட்ட கோபம் வரும் நொட்ட கோபம் வரும் நிக்கிட்டே? நான் தான் தமன்னா. ஐயா, மூஞ்சி முகரையும் பாரு. தமனா வாங்குது தமனா, எனக்குன்னு வந்து தொலைஞ்சிருக்குது ஏமனா. ஒரு சொந்த வீட்டுல உட்காந்துட்டு புலம்ப கூட முடியல நம்மளால. அந்த பக்கம் தான் மாமி தொல்லைனா, இந்த பக்கம் இந்த புள்ள பூச்சி தொல்லை. ரெண்டு பூச்சியும் ஒரு நாளைக்கு போட்டு நசுக்கு நசுக்கு நசுக்க போறேன் பாரு. தள்ளுடி. அந்த மாமியால ஒரு சொத்துக்கு தான் வழி இல்லைன்னு பார்த்தா சுகமா உட்காந்துட்டு பாடுறது கூட வழி இல்லாத போச்சு. சிக். பாட்டி, பாட்டி, நம்ம ரெண்டு பேரையும் அவங்க எப்படி திட்டுறாங்க பாருங்க. சிவகாமி அக்கா, மாமியாருன்னா இதான் மாமியாரு. நானும் வச்சிருக்கிறேனே மாமி யாருன்ற பேர்ல ஒன்னத்துக்கும் பிரயோஜனம் கிடையாது. மருமகளுங்களுக்கு வீட்டை கட்டி வாசல கட்டி ஊரெல்லாம் சொத்தை சேர்த்து வச்சிருக்குதாமே. ஆனா என் மாமி கிட்ட ஒரு மண்ணும் கிடையாது, மண்ணும் கட்டியும் கிடையாது. முனியம்மா, என்னடி சிவகாமி அக்கான்னு கூட்ட கூட்ட கையோட குனிஞ்சுக்கிட்ட என்ன? ஒண்ணு இல்லக்கா, என் மன வேதனை, என் வாழ்க்கையெல்லாம் ஒரே சோதனை, அதான் புலம்புறேன். ஆனா ஒண்ணுக்கா, மாமியாருன்னா ஒன்ன போல இருக்கணுக்கா. ஒண்ணுக்கும் உதவாத மருமகளுக்கு எம்புட்டு சொத்து சேர்த்து வச்சுக்கிறக்கா நீ. ஏடி, யாரு பாரு மருமகளுக்கு சொத்து சேர்த்து வச்சுக்கிற மருமகளுக்கு சொத்து சேர்த்து வச்சுக்கிறேன்றீங்க. நான் என்ன அவளுக்கு அடி சொத்து சேர்த்து வச்சிருக்கிறேன்? அப்போ உன் சொத்தை எல்லாம் அனாதாசிரமத்துக்கு எழுதி வைக்க போறியக்கா? அனாதாசிரமத்துக்கு எழுதி வைக்கிறதுக்கு நான் என்ன அனாதையாடி? எனக்கு குடும்பம் இல்ல, பிள்ளைங்க இல்ல, பேர பிள்ளைங்க இல்ல, நான் ஏடி அனாதாசிரமத்துக்கு எழுதி வைக்கணும்? என்ன காணி, அப்புறம் பிள்ளைங்களுக்கும் பேர பிள்ளைங்களுக்கும் சொத்துல பங்குன்னா அதெல்லாம் அனுபவிக்க போறது ஆள போறது யாரு? ஓ மருமகளும் தானக்கா. அதுக்கு என்ன முனியம்மா பண்ண முடியும்? நான் கஷ்டப்பட்ட காலத்துல நான் கஷ்டப்பட்ட மாதிரி என் பிள்ளைங்களும் கஷ்டப்படக்கூடாதுன்னுட்டு ஏதோ என்னால முடிஞ்சதை சேர்த்து வச்சேன். அது இன்னைக்கு சொத்தா வளர்ந்து நிக்குது. இருந்தாலும் நீ ரொம்ப நல்ல மாமியா இருக்க. எனக்கு ஒன்ன மாதிரி ஒரு மாமியாரே கொடுத்து வைக்கல.
எனக்கு ஒரு மாமி வந்து வாச்சிக்குதே. எப்ப பாரு, கைப்பட்டா குத்தம், கால் பட்டா குத்தம், கையில சோறு பட்டா குத்தம், அந்த சோறு வாய்க்குள்ள போனா குத்தம்னிட்டு. எல்லா வீட்லயும் தானே மாமியார் மருமக சண்டை இருக்குது. என் மருமகளுக்கு மட்டும் என்ன ரொம்ப ஒழுங்கா என்ன? அவளுங்களும் தான் என்ன பாடா படுத்தி எடுக்கிறாளுங்க. அதுக்குன்னு நான் சேர்த்து வச்ச சொத்தெல்லாம் தூக்கி குப்பையிலே போட்டுட முடியும்? கழுதுங்க அனுபவிச்சுட்டு போட்டோம். சிவகாமிக்கா, இருந்தாலும் உனக்கு ரொம்ப பெரிய மனசுக்கா. அந்த சின்ன பொண்ணும் நந்தினியும் உனக்கு எதிராக என்னென்ன சதி பண்ணாளுங்கன்னு உனக்கு தெரியுமாக்கா? நீ நல்லாவே இருக்க கூடாது, நாசமா போயிடணும், அவ்வளவு கூட எந்நேரமும் சண்டை போட்டுக்கணும், உன் வீடு எப்ப பாரு ஒரு போர்க்களமா கிடக்கணும்னு சொல்லிட்டு என்ன நக்க போற பண்ணாலுன்னு உனக்கு தெரியுமாக்கா? சொல்லக்கூடாதுன்னு தான்க்கா நினைக்கிறேன். ஆனா உன்ன மாதிரி ஒரு மாமிக்கு எப்படிக்கா அவளுக்கு இப்படி ஒரு துரோகம் பண்ணலாம்னு தோணலாம்? அதுக்கு தான்க்கா மனசு கேட்காம சொல்றேன். அவ்வளவு என்ன கைக்குள்ள போட்டுக்கணும் மாயக்காரி மந்திரக்காரின்னு சொல்லிட்டு ஒரு இடம் விடாத சுத்தின அளவுக்கா உனக்கு மந்திரம் செய்ய. ஹே முனியம்மா, அதெல்லாம் எனக்கு எப்பவே தெரியும்டி. உனக்கு இதெல்லாம் எப்பவே தெரியுமா? அட கடமையே. ஏ சிவகாமி அக்கா, அவளுங்க ரெண்டு பேரும் உனக்கு எதிராக இப்படி எல்லாம் சதி பண்றாளுங்கன்னு தெரிஞ்சும் நீ எப்படிக்கா பொறுத்துக்கிட்டும் சகிச்சுக்கிட்டும் இருந்த? அவளுங்க ரெண்டு பேரும் முடியும் புடிச்சு தர தரன்னு இழுத்துக்கிட்டு போய் தெருவுல விட்டு நீ உன் அம்மா வீட்டுக்கு போடி, ஏய் நீ உன் அம்மா வீட்டுக்கு போடின்னு துரத்தி விட்டு இருக்கணும் இல்லக்கா? மத்த மாமியார் இருந்தா அப்படி தானக்கா பண்ணி இருக்கோம். மத்த மாமியார் இருந்தா அப்படிதான் பண்ணி இருப்பாங்க. நானும் அவளுங்க வந்த காலத்துல இருந்து இந்த காலம் வரைக்கும் அப்படி இருக்கணும் இப்படி இருக்கணும், அதை பண்ணக்கூடாது இதை பண்ணக்கூடாதுன்னு சொல்லி சொல்லி பார்த்தேன். ஏன் நீ சொன்ன மாதிரி இழுத்துக்கிட்டு போய் வெளியிலலாம் விட்டு இருக்கிறனே. ஆனா அவளுங்க எங்க கேட்டாளுங்க, எங்க மதிச்சாளுங்க என்ன? நாய் வாழை நிமித்த முடியாது, இதுங்களை திருத்த முடியாதுன்னுட்டு நானும் அதுக்கப்புறம் தண்ணி தெளிச்சு விட்டுட்டேன். வயசான காலத்துல இதுங்க கூட எல்லாம் நம்மளால மல்லு கட்ட முடியாது. அதான் இருக்கிற சொத்தெல்லாம் பிரிச்சு கொடுத்துட்டு எங்கேயாவது நிம்மதியா உட்கார பண்ணிட்டு இந்த முடிவுக்கு வந்துட்டேன். ஏன் சிவகாமி அக்கா, நீ பாட்டுக்கு சொத்தை பிரிச்சு கொடுத்துட்டா ஒருவேளை அவளுங்க உன்னை வீட்டை விட்டு துரத்திட்டா நீ என்னக்கா பண்ணுவ? அடியே முனியம்மா, சொத்து என் கையில இருக்கிற வரைக்கும் தான் எனக்கு மரியாதை. சொத்தை மட்டும் பிரிச்சு அவளுங்க கையில கொடுத்துட்டேன், அதுக்கப்புறம் நான் ஒரு செல்லா காசுன்னுட்டு எனக்கு தெரியும். என்னக்கா நீ குழப்புற? சொத்தை பிரிச்சு அவளுங்க கையில கொடுத்துட்டு நிம்மதியா உட்கார போறேன்ற, அப்புறம் சொத்தை பிரிச்சு அவளுங்க கையில கொடுத்துட்டா நான் இந்த வீட்டுல ஒரு செல்லா காசு நீட்டு விவரமா பேசுற. அதாண்டி அதேதான், இப்ப நீ குழம்பி போனல்ல, அதே மாதிரி தான் அவளுங்கள குழப்பத்திலே வச்சிருக்க போற. என்னத்தக்கா சொல்ற நீ? ஒண்ணுமே விளங்கலக்கா எனக்கு. அடியே வீணா போன முனியம்மா.
வீணா போன முனியம்மாவா? என்னக்கா சந்தடி சாக்குல என்ன வீணா போனவனெல்லாம் பேசுற? பரவாயில்ல வீடுடி, வீணா போனவள வீணா போனவன் சொல்லாம காணா போனவன சொல்ல முடியும்? நீ ஒரு வீணா போனவன பார்த்தா என் மருமகளை கூட சேர்த்துக்கிட்டு அவளுங்களையும் வீணா ஆக்குன. உன்னால தான் என் மருமகளுங்க இப்படி நாசமா போனாலுங்கன்னு சொன்னா உனக்கு கோபம் வரும். அது இல்லாம அதெல்லாம் சொல்லி காட்டுறது இந்த பெரிய மனுஷிக்கு அழகா என்ன சொல்லு? சிவகாமி அக்கா, பாத்து பேசுக்கா, பாத்து பேசு. பாத்து தாண்டி பேசுறேன். சரி அதை விடு. நான் எதுல விட்டேன்? அதான்க்கா அவளுங்கள குழப்பத்திலே வச்சிருக்க போறேன்னு சொன்னியே, அதுல விட்ட. ஆமால, அதுல விட்டனா? சரிடி, அப்புறம் சொல்லுக்கா சொல்லுக்கா. அப்புறம் ரொம்ப நேரமா நின்னு பேசுறதுல காலெல்லாம் வலிக்குது, தலையெல்லாம் சுத்துது, வயிறெல்லாம் பசிக்குது. மீதிய அப்புறம் வந்து சொல்றேன். சிவகாமிக்கா, சிவகாமிக்கா, ஐயா போகாதக்கா, மீதி கதையை சொல்லலாம், எனக்கு தலையை வெடிச்சிடுங்க, போகாதக்கா. ஐயா, அவளுங்கள குழப்பத்துல வச்சிருக்க போறேன்னுட்டு நம்மள இப்படி குழப்பி விட்டுட்டு போகுது இந்த சிவகாமி அக்கா. மாமியார் மனதை புரிந்து கொள்வது எப்படி? மாமியார் மனதிற்கு பிடித்த மாதிரி நடந்து கொள்வது எப்படி?
மாமியார் சொத்தை அபகரித்துக் கொள்வது எப்படி? அதையும் சேர்த்து அந்த செல்லுல தேடுடி வரும்.
சின்ன பொண்ணக்கா, என்ன ஒரு மாதிரியே பேசுற? யாரு யாரு மாமியார் சொத்தை அபகரிச்சுக்க போறாங்க?
பின்ன என்னடி, அத்தை எப்ப சொத்தை பிரிக்க போறேன்னு சொல்லிச்சோ அதுல இருந்து உன் ஆட்டம் ஒரு மாதிரியா தான் இருக்குது. எப்ப பாரு சின்ன பொண்ணக்கா சின்ன பொண்ணக்கான்னுட்டு என்னைய சுத்தி சுத்தி வருவ. இப்ப என்னன்னா என்னை கண்டுக்கவே மாட்ற. எப்ப பாரு ஆன்டி ஆன்டி ஆன்டின்னுக்கிட்டு அத்தை பின்னாடி சுத்துற. என்னடி இப்படியெல்லாம் அத்தையை ஐஸ் வச்சுக்கிட்டு தெரிஞ்சாக்கா சொத்தை மொத்தமா தூக்கி உன் கையில கொடுத்துடணும் நினைப்பா உனக்கு.
சின்ன பொண்ணக்கா, எனக்கு ஒண்ணும் சொத்தெல்லாம் முழுசா அபகரிச்சுக்கணும்ன்ற ஆசையோ எண்ணமெல்லாம் எனக்கு கிடையாது.
அப்புறம் என்னடி சொத்தை முழுசா பிரிக்கிற வரைக்கும் காத்துக்கின்னு இருக்க வேண்டியதானே?
இங்க பாரு சின்ன பொண்ணக்கா, இந்த வீட்ல நீ எப்படி ஒரு மருமகளோ அதே மாதிரி தான் நானும் ஒரு மருமக. எனக்கு என்ன பயம்னா, நீ மூத்த மருமக, இந்த வீட்ல ரொம்ப நாளா இருக்கிற மருமக, அது மட்டும் இல்லாம இந்த வீட்ல வீட்டு வேலையெல்லாம் பாக்குற மருமகனிட்டு ஆன்ட்டி சொத்தெல்லாம் உனக்கு அதிகமா எழுதி வச்சுட்டு எனக்கு கம்மியா எழுதி வச்சிடுமோன்னு ஒரு பயம்.
அதுக்கு தான் ஆண்டி ஐஸ் வச்சுக்கிட்டு தெரியற. மத்தபடி நீ நினைக்கிற மாதிரி முழு சொத்தையும் நான் வாங்கிக்கணும்னால நான் நினைக்கல. நான் என்ன ஊர்ல இருக்கிறவங்க சொத்தை அபகரிக்கவ நினைக்கிறேன்? எனக்கு கிடைக்க வேண்டியது நியாயமா முறையா கிடைக்கணும்னுட்டு நான் ஆண்டி ஐஸ் வச்சுக்கிட்டு தெரியறேன். இருக்கட்டுமே, உனக்கு வேணும்னா நீயும் அந்த மாதிரி பண்ணிக்கோக்கா, எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்ல. ஆனா ஒண்ணு, ஆண்டி மனச கடைசியா யாரு ஜெயிக்க போறாங்கன்னு பாப்போம். ஆண்டி, ஆண்டி, ஜூஸ் பண்ணட்டுமா ஆண்டி?
அடிப்பாவி, இவ்வளோ நாளா மாமியாருக்கு சூனியம் வைக்கணும் செய்வினை வைக்கணும்னு சொல்லிட்டு தெரு தெருவா சுத்திக்கிட்டு கிடந்தா இப்ப சொத்துக்காக ஒரேடியா மாறிட்டா. ஹம், பணம் பத்தும் செய்யணுவாங்களே, அது இதான் விளக்குது. நந்தினி பத்தும் செய்வா, நம்மள குத்தவும் செய்வா.